ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதன் முதலில் போரிட்ட பாண்டியர்குல மாமன்னர் பூலித்தேவரின் 309வது ஜெயந்தி விழா. இந்த ஜெயந்தி விழாவிற்கு தமிழகம் முழுவதும் இருந்து அனைத்து தரப்பு மக்களும் வந்து இன்னைக்கு வந்து வழிபட வந்திருக்காங்க. அந்த வரிசையில PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நாங்களும் வருஷம் போல ஐயாவுக்கு வந்து வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வந்திருக்கிறோம். அவருடைய வரலாறை வந்து இருட்டடிக்கும் விதமாக தமிழ்நாடு அரசு வந்து எப்படின்னா ஏற்கனவே வந்து ஆண்ட அந்த ஒரு ஆளுங்கட்சி வந்து என்பது வந்து எங்களுக்கு ஏற்றதா இல்லை. எங்களுடைய வரலாறுகள் வந்து தொடர்ந்து வந்து அழிக்கப்பட்டே வருகிறது. எங்களுடைய மன்னர்களுக்கு வந்து இவர்கள் முக்கியமா வந்து எந்த ஒரு அதான் எப்படின்னா சரியா செய்யலைன்னு சொல்றோம். எங்க மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, குழந்தைகளிடையே கொண்டு சேர்க்கிறதுக்கு இவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்காங்க. போன ஆட்சி எடுக்கல, இந்த ஆட்சி மீது எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கு, இவங்க வைப்பாங்க. அதாவது இன்னொரு 2.5 வருஷம் இருக்கு, இதுக்குள்ள வந்து மாவீரன் பூலித்தேவருடைய சிலையை வந்து சென்னையில வந்து கண்டிப்பான முறையில முக்கிய இடத்துல வந்து நிறுவ வேண்டும். எங்களுடைய மன்னர்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து இந்த மணிமண்டபங்கள் வந்து எல்லா இடத்துலயும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தொண்டமான் புதுக்கோட்டையில கூட எங்களுடைய மன்னர் வந்து அந்த கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்து 100 சென்ட் இடம் கொடுத்திருக்காரு. 100 ஏக்கர் நிலம் கொடுத்திருக்காரு அந்த கலெக்டர் அலுவலகத்துக்கு, அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்காரு. அந்த மன்னருக்கு மணிமண்டபம் அமைக்க 2 ஏக்கர் நாங்க தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள கலெக்டர் சொல்லியிருக்காங்க. இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஏன்னா எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டமே தொண்டமான் புதுக்கோட்டை தான். அந்த மன்னருக்கு வந்து எங்களுடைய மன்னருக்கு இடம் கொடுத்த மன்னருக்கு வந்து அது என்னது மணிமண்டபம் அமைக்க, சிலையிடக்கூடிய மணிமண்டபம் அமைக்க 2 ஏக்கர் நிலம் அரசாங்கம் கொடுத்தே ஆகணும். இது வந்து முதல்வர் காதுக்கு கொண்டு போனாங்களா என்னன்னு தெரியல. அதனால நாங்க எங்க மூலியமா நாங்க கொண்டு வரோம். அதுபோக மாவீரன் பூலித்தேவருடைய வாழ்க்கை வரலாற்றை அனைத்து தரப்பு மக்களும் அறியும் வகையில வந்து செயல்பட வேண்டும். அங்க அங்க பூலித்தேவர் சிலையை வந்து அரசாங்கம், ஏன்னா முதல் சுதந்திர போராட்ட வீரர், சுதந்திரம் இவரால தான் கிடைச்சது அப்படிங்கிறது அந்த கல்வெட்டுல கூட, அரசாங்க கல்வெட்டு பத்தியில அந்த கல்வெட்டில் கூட முதல் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி வந்து பதிவு பண்ணல. அப்போ இவர் 1715ல பிறந்தவர், அது எல்லாரும் உலகம் அறிஞ்ச உண்மை. ஆனா இவரை தாண்டி 50 வயசுக்கு குறைய உள்ளவங்களுடைய சுதந்திர போராட்ட அந்த அந்த கல்வெட்டுல போய் இவர் தான் முதல் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி போடுறாங்க. யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது கட்டபொம்மன் அவருடைய நான் வந்து அவரை குறை சொல்லல, வரலாறு கரெக்டா போடணும்ல. கட்டபொம்மன் வந்து யாரு புலித்தவனருடைய கிட்டத்தட்ட 50 வயசு வந்து வந்து அவர் 50 வயசு கழித்தான் பிறந்தாப்புல. அப்ப இவர் 1715, அப்ப இவர் தான் முதல் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லி வந்து உலக அறியும். ஆனா அதை வந்து இவர் வந்து அது அரசாங்கம் வந்து நடைமுறைப்படுத்தணும். எந்த இடத்துலயும் முதல் சுதந்திர போராட்ட வீரருங்கிறத நடைமுறைப்படுத்தணும். அது போய் இவர் பாண்டியர் குல ஒரு மாமன்னர். இதெல்லாம் வந்து வரலாறுகள் நிறைய இருக்கு. இவர் பயன்படுத்தின பீரங்கிகள் எல்லாம் வந்து மதுரையில இருக்கதா வந்து சொல்றாங்க. இதெல்லாம் வந்து கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு அதாவது ஒரு பொக்கிஷமா வந்து நெற்கட்டும் சேவலை வந்து கொண்டு வரணும். நெற்கட்டும் சேவல் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு இடம். ஏன்னா இந்தியா வந்து அடிமையா கிடக்கும் போது அவங்கள மீட்டெடுத்த ஒரு இடம் நெற்கட்டும் சேவல். அதான் மாவீரன் பூலித்தேவன். அதனால உலகறிய செய்யணும். இவருடைய புகழை வந்து சுதந்திர போராட்ட வீரர்களுடைய புகழை வந்து உலகறிய செய்யணும்னு சொல்லி நாங்க பணிவன்போடு வந்து கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் வந்து சங்கரன்கோவில்ல வந்து சங்கரன் கோவில்ல தான் அவர் மறைஞ்சிருக்காரு. அந்த கோயில கட்டினது அவரு. அவருடைய திருவுருவ போட்டோ இருக்கு. இப்ப வந்து எப்படின்னா அதுக்கு நாங்க சிலை வைக்கணும்னு சொல்லி சொல்லுதோம். சிலையெல்லாம் வந்து ரெடியா இருக்கு. கண்டிப்பான முறையில அரசாங்கம் வந்து அந்த அறையில, அவர் மறைஞ்ச அறையில அவருடைய சிலையை வைப்பதில் எந்த ஒரு தயக்கமும் இல்லை, யாருக்கும் எந்த சமூக மக்களும் எதிர்ப்பு இல்லை. அதனால அரசாங்கம் தயவு செய்து அவருடைய சிலையை வைப்பதற்கு வந்து ஆவணம் செய்யணும், அதுக்கு அனுமதிக்கணும்னு சொல்லி மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க முதல் சுதந்திர போராட்ட வீரர் இவர்.
ஆமா,
ஆனா இவரோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு 144 தடை இருக்கு. அது உங்க சமூகம்ங்கிறனால இந்த தடையா, இல்ல நீங்க அந்த தடையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்னன்னா மிக இப்போ வந்து ஒட்டு மொத்தமா திராவிட கட்சி ஆட்சிகள் எடுத்துக்கணும். இந்த ஒன் பார்ட்டி போற எதுல இருந்து ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, பெட்ரோல் குண்டு வீச்சுல வந்து, அதாவது எப்படின்னா நம்ம தேவர் சண்டிக்கு போகும்போது பெட்ரோல் குண்டு வீச்சுல ஒரு 10 பேர் வந்து இறக்காங்க, உயிரிழக்காங்க. யாரு? சாமி கும்பிட போனவங்க. அந்த 10 பேர் மீது எந்த வழக்கம் கிடையாது. அந்த 10 பேர்ல வந்து தேவர் கம்யூனிட்டி மட்டும் இல்ல, 4-5 கம்யூனிட்டி மக்கள் இருக்காங்க. இப்படிதான் உங்களுக்கு இந்த மக்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா பெட்ரோல் குண்டு வீசி கொலை பண்றாங்க. அதுக்கு பரிசா ஜெயலலிதா அவர்கள் வந்து என்ன கொடுத்தாங்க? ஒன் பார்ட்டி போர் கொடுக்காங்க. அதுக்கு பரிசா ஒன் பார்ட்டி போர், அதுல இருந்துதான் ஒன் பார்ட்டி போர் ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள் கூடுதல் எல்லா மக்களுங்க, பூலித்தேவர் சுதந்திரப்பட்டவர்னு அனைத்து சமுதாய மக்களும் வர்றாங்க போறாங்க இருக்காங்க. யாரும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இவர்களுடைய, அதான் சொல்றோம்ல, இவருடைய வரலாறு வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு இந்த ஒன் பார்ட்டி போர்லாம் இருக்கு. நிறைய பேர் வந்து அது இன்னும் வாடகை வண்டியில தான் வர முடியும், கூட்டம் கூடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பண்றாங்க. ஆனா இது எல்லாம் மக்களிடையே வேகமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி என்ன போன்ற ஆளுகளை வளர்த்து விட்டுருக்கலாம். இவங்க இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி ஒன் பார்ட்டி போர்லாம் போட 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 நம்மளால நம்ம மன்னரை வழிபட முடியலையே, நம்ம சாமியை கும்பிட போட முடியலன்னு சொல்லி ஒட்டுமொத்த சமூகம் என்ன பண்ணிடுது, என்ன பின்னால திரண்டுறது, என்னை மாதிரி ஆட்களை உருவாக்குது இல்ல. இப்படிதான் அதுக்கு அவங்க வழிவகுக்காங்க.
நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு பிஎம்டி இயக்கத்துக்கு பின்னாடி நிறைய இளைஞர்களை பார்க்க முடியுது.
ஆமா ஆமா, லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து சேர்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த கடந்த 3 மாதங்கள்ல மட்டுமே கிட்டத்தட்ட 3-4 லட்சம் இளைஞர்கள் வந்து உறுப்பினர்களாக படிவமா வந்து இணைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து இது வந்து தொடர் அடக்குமுறை, ஒரு இடத்துல அடக்குமுறை ஆக ஆக ஆகத்தான் ஒருத்தன் உருவாகுவான். இப்படிதான் உங்களுக்கு. அப்போ அரசாங்கம் இப்ப நாம அந்த கட்டத்துக்கு போகணும்னே என்ன இல்லை, அப்போ அரசாங்கம் தான் எங்களை உருவாக்குது. அதை தான் நான் பார்ப்பேன். ஒன் பார்ட்டி போர், சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஒன் பார்ட்டி போரா, வெட்டுப்பட்டு செத்தவனுக்கும் ஒன் பார்ட்டி போர். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு கொலை நடந்தா அதுல ஒன் பார்ட்டி போர். அப்போ மன்னர்களுக்கும் அது என்னது, அந்த வெட்டுப்பட்டு இறந்தவர்களுக்கு என்ன ஒரு வித்தியாசம் சொல்லுங்க. அதனால இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ் இந்த பூமி, இந்த மண் வந்து ஆன்மீக பூமி, இந்த மண்ணுக்காண்டி உழைச்சவங்க நிறைய உயிர் பலி விட்டவங்க இந்த முக்குலத்தோர் சமுதாயம். இப்படிதான் உங்களுக்கு இந்த வந்து பஞ்சாப்ல சிங்கு இருக்காங்க, அந்த சிங்குக்கு வந்து தனி சட்டம் கொடுத்துருக்காங்க. இப்படிதான் உங்களுக்கு. அந்த மாதிரி எங்களை வந்து தனியா ஆவணப்படுத்தணும்னு சொல்றேன். எங்களை தனியா ஆவணப்படுத்தணும் இவங்க. ஏன்னா நிறைய உயிர் பலி விட்டுருக்கோம், நிறைய பேர் காணாம போயிருக்கோம், நிறைய பேர் உங்களுக்கே தெரியும் அந்தமான் அந்த மாதிரி சிறையெல்லாம் கூட அடைச்சிருக்காங்க, யாரும் திரும்பி வந்ததே இல்லை. அப்ப இந்த நாட்டுக்காண்டி உசுரை கொடுத்து இந்த சமுதாயம் மாதிரி எதுக்கு வேஸ்ட் தானே. நல்லா யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்றேன். எங்க சமூகத்தை வந்து ஒரு குற்ற பரம்பரை, அது எப்படின்னா குற்ற பரம்பரைனா ஆங்கிலேனால எங்களை அடக்க முடியல.
ஆங்கிலினால எங்களை அடக்க முடியாம தான் குற்ற பரம்பரை போடுதான். ஆனா எங்களை வந்து நாங்க திருடங்க அப்படி இப்படின்னு ஃபேஸ்புக் வலைதளங்கள்ல எங்க சமூகத்தை, எங்க சமூகத்தோட தலைவர்களை, எங்க சமூகத்தின் மன்னர்களை ரொம்ப இழிவுபடுத்தி வந்து பேசுறாங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து கண்டிக்கணும். இதெல்லாம் அங்க இருக்க ஃபேஸ்புக்கை வந்து கவனிக்கல அப்படின்னா அரசாங்கம் மிகப்பெரிய மோதலுக்கு இது வந்து வழிவகுத்துரும்.
சரி, இப்போ வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு ஒண்ணுனா மட்டும் காவல்துறை கடினமான முறையில நடவடிக்கை எடுக்கிறாங்க. உங்களுடைய புகாருக்கு வந்து நடவடிக்கை எடுக்க
எங்களுக்கு எதனால எடுக்க மாட்டேங்காங்கன்னா எங்க மக்கள் எல்லாம் பிளவுபட்டு நிக்கிறதுனால. அது யூனிட், அதாவது எப்படின்னா அந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இவங்க ஏன் ஓடி ஓடி போய் சப்போர்ட் பண்றாங்கன்னா அந்த மக்கள் வந்து கரெக்டா ஓட்டு வங்கியை வந்து கரெக்டா செயல்படுத்துறாங்க. இப்படிதான் உங்களுக்கு கூட்டமா இருக்காங்க, யூனிட்டா இருக்காங்க. அந்த யூனிட் ஓட்டு வங்கிங்கிற ஒரே ஒரு காரணத்தை கொண்டு வச்சுதான் இன்னைக்கு வந்து அரசாங்கமே செயல்படுது. எந்த அரசாங்கமா இருந்தாலும் ஓட்டு வங்கி தான் மரியாதை. இப்ப நான் வந்து லட்சக்கணக்கான மக்கள் என் பின்னாடி இருந்தாங்கன்னா நான் சொல்றது அரசாங்கம் கேட்க போகுது. நீ இதை செய்யாத அப்படின்னா செய்ய மாட்டாங்க, இதை செய்யாத. அதே மாதிரிதான் ஓட்டு வங்கி அப்படி பார்க்கவே கூடாது. மக்களை ஓட்டு வங்கியா பார்க்கவே கூடாது. அனைத்து சமூக மக்களையும். ஏன்னா அந்த நாட்டோட அரசன் தானே யார்? ஸ்டாலின். இந்த நாட்டை ஆளுதாருன்னா அவர் தானே அரசன். அப்ப அந்த அரசன் வந்து எப்படின்னா இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணும். இப்படிதான் உங்களுக்கு சாதிய மோதல்ல ஈடுபடணும்னு நினைக்கக்கூடியவங்களை முன்னக்கூட்டியே வந்து கைது பண்ணணும். அதெல்லாம் பண்ணாம சாதி கலவரம் வந்து நிறைய ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் வந்து நடவடிக்கை எடுத்து வேஸ்ட். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுல ஒரு விபத்து, ஒரு ரோடு சரியில்லைன்னு மனு கொடுத்தா கேட்க மாட்டாங்க. அதுல உயிர் போனதா அதுல கொண்டு போய் கல்லெறி போடுறாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்துங்கிற. அதனால மாமன்னர் பூலித்தேவருடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து அனைத்து குழந்தைகளுக்கும் கொண்டு செல்லணும். மாமன்னருக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு சிலை, வெண்கல சிலை வந்து சென்னையில வந்து தலைமைச் சிலை பக்கத்துல வந்து வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா சென்னை மக்கள்லாம் வந்து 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 இங்க வர முடியல. ஏன்னா தென் மாவட்டத்துல இருந்து வந்து அதிக பேர் போய் அங்க போய் பிழைக்க போயிருக்காங்க. அதனால அவருக்கு மரியாதை செலுத்த விதமா இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் சங்கரன்கோயில் கோயிலுக்குள்ளேயும் அவருடைய சிலையை வைக்கணும். சென்னையிலையும் வந்து தலைநகரத்துல ஒரு சிலை வைக்கணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ச்சி இப்போ வந்து என்கவுண்டர்.